திரு ரவிச்சந்திரன் சார், உயர்நீதிமன்ற விசாரணை குழுக்கு எதிராகவே தமிழக அரசு மேல்முறையீடு செய்யுதுன்னா வேற என்ன காரணம் இருக்கும்? ஒருவேளை நம்ம விசாரிச்சா சரியா வராது, சிபிசிஐடி தரப்புல இருந்து விசாரிச்சா தெளிவான முடிவு கிடைக்கும் நினைக்குதா? என்ன அடிப்படையில் இருக்கும்?
இல்லை, சிபிசிஐடியும் மாநில அரசு சார்ந்த ஒரு விஷயம் தானே. அது வந்து ஒன்றும் நேரம் மத்திய அரசோ அல்லது உலகளாவிய இன்டர்போலோ எதுவும் கிடையாது.
ம்
அடிப்படை என்னென்னா, குற்றத்தை ஒற்று, அதாவது கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு நம்ம சொல்கிறோம், களவில் சிறந்த தமிழ்நாடுன்னு தான் உண்மை தெரியுது அப்படிங்கிற நிலைமையில் இருக்கும். 94ல் வந்த சட்டம் வந்து என்னென்னா, என் தெள்ள தெளிவாக யாருமே காசுக்காக விற்கக்கூடாது, உடல் உறுப்புகளை விற்கக்கூடாது தான் சட்டமே. அப்போ அதை எப்படி நீங்கள் முறைகேடுன்னு சொல்வீங்க? சட்டத்தை மீறினா அது எப்படி முறைகேடாகும்? சட்டத்தை மீறினா அது வந்து குற்றம் தானே, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லையே. ஸோ அதை அவர் அப்ரோச் பண்ணுற விதமே அப்படி தானே இருக்குது.
இல்லை, இப்போ 94 சட்டம் என்ன சொல்லுதுங்கிறத ஒரு தடவை தெளிவாக மக்களுக்கும் புரியட்டும்.
மாசு தெளிவாகவே உடல் உறுப்புகளை விற்பனை செய்யக்கூடாது, தானமாக கொடுக்கலாம்.
கிட்னி தேவைப்படுறவங்களுக்கு, உறவுகளுக்கு, நெருங்கிய நண்பர்களுக்கு.
யாருக்கா இருந்த உறவுகள்னு இல்லை, உறவுகள் கொடுக்கறது தான் பொதுவாக கிட்னிக்கு வந்து சரியாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் ஐயா கூட லீலாவதி மேடம் தான் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் பொலிட்டீஷியன்ஸுக்கு வந்து எங்கே இருந்தோ கிடைக்குது, மற்ற பொலிட்டீஷியன்லாம் ஈஸியாக கிடைக்குது.
இல்லை, சட்டம் என்ன சொல்லுது?
ஆனால் சட்டம் தெள்ள தெளிவாக விற்பனையே பண்ண முடியாது. அது 999ல் வந்த சட்டம்.
பணம் பெற்றுக்கொண்டு உடல் உறுப்புகளை கொடுக்கக்கூடாது.
பெற்றுக்கொண்டு கன்சிடரேஷன் இருக்கக்கூடாது, அப்படி தான் வார்த்தையை பயன்படுத்துவாங்க.
சரி,
It should not be sold for any consideration. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். 4 மூட்டை அரிசி வாங்கிட்டு கூட கொடுக்கக்கூடாது, ரொம்ப சிம்பிள். தானமாகத்தான் கொடுக்கணும். 2008ல் வந்திருக்கிற சட்டம் என்ன அப்படின்னு வழிமுறை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிடுறாங்க இல்லையா, அதாவது இந்த லெட்டஸே பாடி வந்து இதுக்கப்புறம் அவங்க கோமாவில் போயிடுறாங்க, அல்லது அவங்க இனிமேலுன்ட்டு பயன்பட மாட்டா, மூளைச்சாவு அல்லது ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுறாங்க.
மூளைச்சாவு ஏற்பட்டவர்கள்லாம்.
அவங்களதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு தான் வந்து செயல்படுத்துது. இன்றைக்கும் வந்து கவர்மெண்ட்டு தான் வந்து நீங்கள் போய் என்ன பண்ணணும், உங்களுக்கு கிட்னி, நான் போய் என்ன பண்ணணும், எனக்கு கிட்னி வேணும்னா நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் எனக்கு கிடைக்கிற காலத்தில் அது கிடைக்கும். அப்படிங்கிறதுக்கு வந்து எதை பயன்படுத்துகிறாங்க, இந்த யதார்த்தமாக விபத்தில் இருக்கின்ற மூளைச்சாவு ஏற்படுகின்றவர்கள் இதெல்லாம் கவர்மெண்ட் மூலமாக தான் வருது.
சரி,
அப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் நடக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 100க்கு 100% விலை போகின்றவர்கள், விலை வாங்குகின்றவர்கள். இதுதான் அதில் இருக்கிற ஒரு விஷயம். தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பொருளாதார ப்ளஸ் வந்து டூரிசம் மூலமாக வருது. டூரிசம் மூன்று காரணங்களுக்காக. ஒன்று, படிக்க வர்றாங்க, அல்லது நம்மளுடைய பாரம்பரிய பொருட்களை களஞ்சியங்களை பார்க்க வர்றாங்க. மூணாவது வந்து மருத்துவத்துக்காக வர்றாங்க.
மருத்துவ.
இந்த மூணு தான் வந்து டூரிசமில் அதிகமாக வர்றது. அப்போ மருத்துவத்துக்காக வர்றவங்களை நம்ம சேனலைஸ் பண்ணலைன்னா, ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், அந்த பேரை சொல்லணுங்கிறதுக்காக இல்லை, யுனானி மருத்துவம் மாதிரியான மருத்துவங்கள் எல்லா பக்கமும் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரியல, என்ன மாதிரியான ஆப்ரேஷன் எப்படி வெளியில் கொண்டு வர்றாங்கங்கிறதுக்கு ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்னு இருந்தது. அதற்கு டிவியில் விளம்பரங்கள்லாம் வருதுன்னு வச்சு ஒரு பேருக்கு சொல்கிறேன், நான் அந்த ஆள் தப்பு பண்ணுறாருன்னு நான் சொல்லலை, அந்த மாதிரி ஒரு பேர் உதாரணத்துக்காக சொல்கிறேன். பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதை எப்படி நம்ம கட்டுப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போது நீங்கள் இங்கேருந்து ஒரு பஸ், ஆம்னி பஸ்ஸில் போகிறீங்கன்னா இவ்வளவுக்கு தான் உங்களுக்கு கட்டணம்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கா இல்லையா?
கட்டுப்பாடு இருக்கா இல்லையா? நீங்கள் ஆன்லைனில் வந்து டச் பண்ணி பாருங்கள். வெள்ளிக்கிழமை நைட்டு இங்கேருந்து திருப்பூர் போகிறதுக்கு என்னன்னு பாருங்கள், 1400 ரூபா இருக்கும். அதே தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடினா 4000 ரூபா இருக்கும். அப்போ அது உங்களுக்குன்னு ஒரு கண்ட்ரோல் இருக்குது, இவ்வளவு தான் கொடுக்கணும்னு ஒரு சீலிங் இருக்குது, அதுக்கு மேலே தான் அது நடக்கும். இதை வந்து பார்த்து கொண்டே இருப்பாங்க. யார் பார்த்து கொண்டே இருப்பாங்க? இந்த பியூரோக்ராட்ஸ் பார்த்து கொண்டே இருப்பாங்க. ஏன் பியூரோக்ராட்ஸ் பார்த்து கொண்டே இருப்பாங்கன்னா, கள்ளச்சாராயத்தை எப்படி காவல் அதிகாரிகளாக ஈஸியாக பிடிச்சிட முடியுமோ, அழுத்தம் காரணமாக பிடிக்காமல் இருக்காங்களோ, அதே மாதிரி இந்த விஷயங்களை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் வாய்மொழி மௌனியாக தான் இருப்பாங்க. அவங்க கண்டுபிடிச்சு கொடுக்க மாட்டாங்க. தப்பு கண்ணுக்கு முன்னாடி தெள்ள தெளிவாக நடக்கும்.
சரி
ஐயா நகை கடன் வாங்குங்க, நாங்கள் அதை தள்ளி போட்டு பண்ணுறோன்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்து தான் இந்த அரசாங்கமே வந்தது.
சரி.
எல்லாரும் போய் கடன் வாங்கினேன், மேடம் வைங்க போயிட்டு வாங்க, வச்சுட்டு வாங்கன்னு சொன்னார்.
போய் அடமானம் வைங்க, அடமானம் வைங்க, அடமானம் வைங்க.
வச்சுட்டு வந்தாங்க. இப்போ அதை மீட்க முடியல. வந்தாச்சு, செலவு பண்ணியாச்சு, மீட்க முடியல.
இல்லை, மீட்கும் போது இவங்க என்ன விதிமுறைகள்லாம் போட்டாங்கங்கிறத மக்கள் அப்பயே பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அது அந்த விதிமுறைகளுக்கு உட்படலைங்கிறதுனால நிறைய மக்களுக்கு பயன் கிடைக்கலங்கிறது தெரிஞ்சு போச்சு.
இல்லைங்க இல்லைங்க, கிடைக்கல. உண்மையாகவே அது கிடைக்கல.
ம்
அது வந்து சொன்னது வந்து எப்படி குடும்ப தலைவிக்கெல்லாம் 2000 1000 ரூபாய் கிடைக்கும்னு சொல்லிட்டு கடைசியில் தகுதியை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இதுக்கும் பண்ணிவிட்டாங்க. இப்போது இந்த கந்து வட்டியில் வாங்குகின்றவர்கள் அல்லது இந்த கூட்டுறவு முறையாகவே வாங்குகின்றவர்கள் அல்லது இப்படி போய் சொன்னதுனால போய் வாங்குகின்றவர்களுக்கெல்லாம் பணம் கட்டாத ஒரு நிலைக்கு வரும் அப்படின்னு சொன்னால், பணம் கட்டாத ஒரு நிலைக்கு வரும்னு சொன்னால் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலாக உடனே புரோக்கர்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணிடுறாங்க. அதாவது தெருவில் தனியாக இருக்கிற பெண்ணை யார் வேண்டுமானாலும் அணுகலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அந்த தெருவில் நிற்கிற அந்த பெண் ஏற்படுத்தலை. அந்த தெருவில் நிற்கிற பெண் ஏதோ ஒரு நிர்பந்தத்துக்கு தான் வருது, பஸ்ஸுக்காக வருது, காத்துக்கிட்டு இருக்கு, யாரோ வரான்னா வரல அப்படின்னு தான் காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதை யார் வேண்டுமானாலும் அணுகலாம் அப்படின்னா அங்கே காவல்துறை ஃபெயிலியர் உள்ளே வந்துடுது. இப்போ நாம் வந்து எப்படி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும், எப்படி அதை வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். namakkal ஒரு சாதாரணமாக சொல்கிறேன், அவர் மேலே குற்றச்சாட்டு சொல்லணுங்கிறது என் நோக்கம் இல்லை. ஒரு பிளட் பேங்க் வச்சிருக்கிறவர் இன்றைக்கி அங்கே பெரிய கல்லூரி வச்சிருக்காரு. கல்லூரினா சாதாரண கல்லூரி இல்லை, மிகப்பெரிய கல்லூரி.
ம்
வெறும் பிளட் பேங்க் வச்சுட்டு ஆரம்பித்தவர் தன்னுடைய வாழ்க்கையில். அவர் தப்பு தான் பண்ணிட்டு பண்ணாருன்னு நான் சொல்லலை. இந்த வளர்ச்சி எப்படி வந்ததுங்கிறத நீங்கள் பார்க்க மாட்டீங்களா?
ம்
எது எப்படி ஒரு வீக்கம் வருதுன்னு நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? அவர் தப்பு பண்ணுறாருங்கிறது என்னோட நோக்கம் இல்லை.
சரி.
அவர் ஒரு கட்சியை சார்ந்தவராக இருந்ததுன்னா நீங்கள் அதுக்குள்ளே கொண்டு வரீங்கன்னா ரொம்ப தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் உடல் தானம் அப்படிங்கிறது, உடல் உறுப்பு தானம் அப்படிங்கிறது கவர்மெண்ட் மூலமாகத்தான் நடக்கணும்னு நீங்கள் சொல்லணும். வேபில்லை வச்சுக்கிட்டே கனிம வளத்தை திருடுறது, வேபில்லை போலி வேபில்லை வச்சுக்கிட்டே மணல் திருடுறதுங்கிறது எப்படி இந்த அரசாங்கம் செய்யத்தான் போகுது. ஆனால் நீங்கள் 100% ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு டிசைட் பண்ணணும்னு சொன்னால், சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் சார், எங்கள் கம்பெனியில் செக்யூரிட்டியோடைய பையன், 17 வயசு சார் அவனுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, கிட்னி தேவைப்படுது. வாரத்துக்கு 3 நாள் டயாலிசிஸ் சார். டயாலிசிஸை விட கொடுமையான ஒரு விஷயம் வந்து, அதாவது என்னென்னா, அது வேறு வழி இல்லை, நீங்கள் அதை எடுத்துக்கலைன்னா அடுத்த நாள் உங்களுக்கு ரொம்ப ட்ரௌசி ஆகிடுவீங்க, அந்த காலம் நிர்ணயம் ஆகிடும். வாரத்துக்கு 3 நாள் அவன் படிப்பு கெட்டு போச்சு. அவனுடைய நம்பர் 110வது நம்பர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். இந்த 110வது நம்பர் எப்போ அவனுக்கு கிடைக்க போகுதுங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. 110னா 90க்கு அப்புறம் வரணும்ல, 80க்கு அப்புறம் வரணும்ல, 100க்கு அப்புறம் வரணும்ல, தெரியாது.
சீனியர் சீனியர்.
எப்போ வரும்னு தெரியாது. ஏன்னா இந்த மூளைச்சாவு நடக்கிறதெல்லாம் இப்படித்தான் கொடுக்கணும், கவர்மெண்ட் சிஸ்டம் மூலமாக தான் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாலும் அது அப்படியே கடத்தப்பட்டு வெளியில் போயிடும்.
கிடைக்கிறதுல.
ஸோ எந்த விதத்துலேயும் ஒரு முறைகேடு அப்படிங்கிற, அதாவது நீங்கள் கிட்னிக்கு தான் இல்லை சார், இல்லை ரெண்டு மூணு முக்கியமான விஷயம் பேசுங்க.
சரி, நம்ம பேசலாம்.
ஏன்னா இந்த சப்ஜெக்ட் வந்து விளையாடுறதுக்கான சப்ஜெக்டே கிடையாது. இது வந்து சீரியஸாக ஆட்சியல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். திமுக அரசுங்கிறது தப்பு பண்ணத்தான் செய்யும், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கு வாய்ப்பு வேறு கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக தப்பு பண்ணும், அது வேறு விஷயம். ஆனால் இங்கே கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் கண் தானம் செய்கின்றவர்கள் அதிகம், கண் தேவை இருக்கின்றவர்கள் அதிகம், ஆனால் வீணடிக்கப்படுவது அதிகம். இதுதான் பெரிய பிரச்சனை. அது ரத்தத்திலிருந்து, ரத்தம் பிளட்டிலிருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இதில் ஒரு பெரிய வேதனை என்ன தெரியுமா? இந்துக்கள் மட்டும்தான் தானம் கொடுக்குறாங்க. நான் இதில் அரசியல் கொண்டு வரல, நான் தெளிவாக சொல்கிறேன்.
இல்லை இல்லை, அரசியல் நமக்கு வேணாம்
ஆனால் ஆச்சரியம் என்னன்னா, நீங்கள் எடுத்து பாருங்க, டோனார்ஸ் லிஸ்ட்டை எடுத்து பாருங்க, 100க்கு
சார். இப்போ என்னன்னா, உயர்நீதிமன்ற விசாரணை குழுவுக்கு இது போயிருக்கு. தமிழக அரசு வந்து மேல்முறையீடு செய்து என்ன காரணமாக சொல்லப்பட்டிருக்கு அதில் அதை சொல்லுங்க.
இங்கே பாருங்க, எஸ்ஐடியில் நான் இல்லை சார், முக்கியமான மேட்டருக்குள்ளே வாங்க.
நம்ம விரிவாக கூட பேசலாம். நான் மறுபடியும் வரேன். இல்லை,
நீதிமன்றம் தன்னுடைய வேலையை ஒழுங்காக செஞ்சிடும். சிபிசிஐடியாக இருந்தாலும், கான்ஸ்டபுளாக இருந்தாலும், எஸ்ஐடியாக இருந்தாலும், சிபிஐயாக இருந்தாலும் உண்மை மறைக்கப்படும் போது தான் பிரச்சனை வருமே ஒழிய, உண்மை வெளிப்படும் போது ஒரு கான்ஸ்டபிளாலேயே என்கொயரி பண்ணி சொல்லிட முடியும். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
சரி
ஒரு ஆட்டோக்காரன்ட்ட கேட்டால் நாமக்கல்ல யார்ப்பா திருடுறாங்கன்னு கேட்டால் உங்களுக்கு கூட்டு போய் சொல்லிடுவான்.
சரி சரி,
அது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், வெளிநாட்டவருக்கு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் நம்ம நாட்டுக்கு ஏன் வருது? அவன் வெளிநாட்டவன் இங்கே வந்து ஏன் கிட்னி வாங்குறான்? இங்கே இருக்கிற கிட்னி தான் நல்லா இருக்குங்கிறதுக்காக வரானா? இது என்ன இறால் கிட்னி மாதிரியான விஷயமா? இல்லை, இங்கே தான் சீப்பாக கிடைக்குது. சீப்பாக கிடைக்குதுன்னு அவன் சொல்றது எவ்வளோ தெரியுமா? 40 லட்சத்துக்கு கிடைக்குதுங்கிறது. ஆனால் கிட்னி கொடுக்குறவனுக்கு 40 லட்சம் கிடைக்குமா? 5 லட்சம் கூட கிடைக்காது. ஸோ இங்கே தான் சீப்பாக வாங்கப்படுகிறது, இங்கே தான் சீப்பாக வாங்கப்படுகிறது, இங்கே தான் சீப்பாக கொடுக்கப்படுகிறது.
இதை தான் முறைகேடுங்கிறாங்களா அரசு தரப்புல? இல்லை, பண பரிமாற்றத்தில் உள்ள பிரச்சனை தான் முறைகேடுங்குது அரசு, இல்லை திருட்டு அப்படிங்குதா?
வெளிநாட்டவனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, அதில் என்ன தப்பு இருக்கு?
நம்ம தொடர்ந்து பேசலாம். நம்ம விதிமுறைகள்லாம் மீறப்பட்டிருக்கும், அது எப்படிங்கிறத இப்போ ரவிச்சந்திரன் சார்ட்ட கேட்கலாம்.
விதி. ஆமாம் ஆமாம்.
அதாவது இந்த 94 சட்டப்படி என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் கிட்னி உடல் உறுப்புகள் கொடுக்குறதுனா ரத்த சொந்தம் அல்லது நெருங்கிய நண்பர்கள் கொடுக்குறதுனா முழு விருப்பத்தோடு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இப்போது ஆதார் கார்டெல்லாம் அதுக்கப்புறம் வந்த பிறகு இப்போ ஆதார் கார்டெல்லாம் மாற்றம் செஞ்சு கொடுக்குற அளவுக்கு அதில் மிகப்பெரிய அளவில் தப்பு நடந்திருக்கு.
இல்லை, இதில் வந்து நீங்கள் முக்கியமாக மறக்கிறது வந்து என்னென்னா, வேறு எந்த கன்சிடரேஷனும் வாங்காமல் தான் கொடுக்கணும். அதுதான் விதியே. கன்சிடரேஷன் வாங்கினாலே அது தப்பு. பணமோ பொருளோ வாங்கி அந்த தானம் நடந்ததுன்னா அது தப்பு. அதோட மேட்டர் முடிஞ்சு.
இல்லை, தானே மனம் வந்து கொடுத்ததா தான் கையெழுத்து வாங்கியிருப்பாங்க, பணத்தை வந்து கணக்கில் காமிச்சிருக்க மாட்டாங்க.
அதுதான் அங்கே தான் எஸ்ஐடி என்ன பண்ண முடியும்? எஸ்ஐடியாக இருந்தாலும் சிபிசிஐடியாக இருந்தாலும் கோர்ட் என்ன டைரக்ஷன் கொடுக்க முடியும்னா, எனக்கு ஒரு 50 பேர் 50 ஆப்ரேஷனுடைய தகவல் வேணும். அவர்கள் யார் கொடுத்தார்கள், அவங்க வந்து எதுக்காக கொடுத்தாங்க, அவங்க வந்து உறவினர்கள்னு பொய் சொல்லியிருப்பாங்க. இவங்க வந்து தப்பு பண்ணுறவன் சாட்சியை வச்சுட்டு வருவாங்கிற மாதிரி தப்பு பண்ணியிருப்பாங்க. ஸோ 50 ரேண்டம் எடுத்தாலே முடிஞ்சிடும் சார். அடிப்படையில் சுகர் டயாபெட்டிக்குங்கிறது அதிகமாயிட்டே வருது.
அதிகமானால் கிட்னியை வந்து பாதிக்குங்கிறது இயல்பாக நடக்க போகுது. இன்னும் அதிக கிட்னிகள் தேவைங்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். பெண்கள்கிட்டேருந்து மட்டும் ஏன் வந்து கிட்னி எடுக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் குடிகாரர்களாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் அவங்ககிட்டேருந்து கிட்னியை தூக்கவே முடியாது. குடிகாரன் ரத்தமே கொடுக்க முடியாதுன்னு போது அவனுடைய கிட்னியை யார் கொண்டு போய் வைக்க போகிறாங்க? ஸோ ஆண்கள் குடிக்க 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 அவர்கள் பயன்பட மாட்டாங்க. பெண்களிடமிருந்து நீங்கள் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா, உலகத்தில் 5வது மனிதன் இந்தியன் இருக்கா இன்னைக்கு. இந்த மாதிரி கிட்னியை திருட ஆரம்பிச்சிட்டிங்க, பெண்கள்கிட்டேருந்து வாங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதற்கப்புறம் மக்கள் பேருங்கிறது இருக்காது. அப்போ 5ங்கிறது 6 ஆகி 8 ஆகி, இதெல்லாம் ஒரு பெரிய ட்ரேடு. அதாவது எதுக்காக இது நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உலகில் 5வது மகன் இந்தியனாக இருக்கான்னா அவனை 8வதாகவோ 10வதாகவோ மக்கள் தொகையை குறைக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அது வருது. ஸோ அதுக்கு காரணம் என்ன? கிட்னி எடுக்கப்பட்டதுக்கு பிறகு அவளுக்கு இதில் தாம்பத்தியத்தில் ஒன்றும் பெரிய ஆர்வம் இருக்காது. And all those things will come. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். 5 மாதம் எனக்கு மருத்துவர் சொல்லணும், 5 மாதம் அவங்க மருத்துவமனையில் கொடுக்கிறவர் இருக்க வேண்டிய அவசியம் வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒழுங்காக ஆப்ரேட் பண்ணி எடுக்கிறதாக இருந்தால் வாங்குறவருக்கு 5 மாதம், கொடுக்குறாரு இல்லையா, அவங்களுக்கு கண்டினியூஸ் ட்ரீட்மெண்ட் இருக்கணும். தவறான முறையில் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மொத்தமே அவுட் ஆகிடும், தத்தமாக அவுட் ஆகிடும்.
அப்சர்வேஷன் பீரியட் இருக்கணும். அது இல்லை இல்லை
இப்போ இந்த ஹாஸ்பிட்டலை சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன்லேருந்து சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. சஸ்பெண்ட் எப்போ தப்பை கண்டுபிடிச்சிக்கிட்டீங்களோ, மக்கள் வெளில வந்து சொல்லிட்டாங்களோ, எதுக்கு சஸ்பென்ஷனோட போகிறீங்க? டோட்டலாக க்ளோஸ் பண்ணுங்க. ஆனால் நான் ஒன்னேன்னு சொல்கிறேன், புதுதாக இந்த தொழிலுக்கு வந்திருக்கிறவன் ஏற்கனவே இருக்கிறவனை மாட்டி விட்டுருக்கான் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மிகப்பெரிய விஸ்தாரமாக நடக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள்.
இல்லை, தொடர்ந்து தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, பாதிக்கப்பட்டாங்க மக்கள், தவறுகள் நடந்திருக்கு, திருடப்பட்டிருக்கு.
ஆமாம்,
உடனடி தேவையா தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும்னா என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
தாங்க நான் இதனுடைய மூலம் கண்டுபிடிக்கப்படணும். இவர் காட்டி கொடுக்கப்பட்ட இத்தனை நாளைக்கு அப்புறம் இந்த திருட்டு வெளில வந்திருக்கு.
நேரம் கருதி சுருக்கமாக
அந்த ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை யாராக இருந்தாலும் அவங்க காட்டி கொடுக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னால் அது எதுக்காகங்கிறத நீங்கள் பார்க்கணும். புதிதாக இந்த தொழிலுக்குள்ளே வர்றவன் ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஓலா இருக்கிற இடத்துல ஊப்பர் வர்றா, ஊப்பர் இடத்துல ராபிடோ வர்றான்னா அந்த மாதிரி ஒருத்தன் வந்திருக்கிறவன் பெரிய அளவுல இந்த தப்பு பண்ண போகிறான். அவன் யாருன்னு தெரிஞ்சுக்காம நீங்கள் இதுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் தப்பாயிடும். கடன் வாங்குவதற்கு எத்தனையோ வசதிகள் இருக்குது. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் அன்னாடம் காட்சி என்று சொல்லப்படுகின்ற டெய்லி லோன்ஸ் கொடுக்கறதுக்கான எத்தனையோ ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் கொடுக்கறதுலேருந்து எல்லாத்தையும் கொண்டு வராங்க. அதையெல்லாம் செய்து கொள்ளாமல் நம்ம போகிறோம். சார், பொங்கல் சேலை வேஷ்டி வந்து இங்கே இருக்கக்கூடிய நெசவாளர்களுடைய வேஷ்டியோ சேலை நெய்த துணியை எடுக்காமல் நீங்கள் வெளி மாநிலத்திலிருந்து வாங்குறீங்க. அப்போ இந்த நெசவு இருக்கிறவனை நீங்கள் எப்படி காப்பாற்றுவீங்க? ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். உதாரணத்துக்கு நீங்கள் 140 ரூபாய்க்கு ஆந்திராலேருந்து வாங்குறீங்கன்னு வச்சுக்கோ. ஏன்னா 22 எம்பி தெலுங்கு சார்ந்த எம்பிக்கள் தான் வர்றாங்க.
நிறைவு கருத்து
அதனால் ஆந்திராலேருந்து நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய நெசவு செய்கின்றவன் என்ன வாங்க போகிறான்? அவங்ககிட்டேருந்து ஏன் நீங்கள் வாங்கலை? இன்னொரு நல்ல விஷயம் சொல்லணும், ரொம்ப முக்கியமானது.
சார்.
இந்த நெசவு தொழிலை காப்பாற்ற வேண்டிய அவசியம் மிகப்பெரிய பிராண்டு இருக்கு இல்லையா, வேஷ்டி பிராண்டெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பிராண்டுக்கு அது இருக்குது. அவர்களுடைய அந்த தொழிலை எப்படி காப்பாற்ற வேண்டும்? அவங்களை இந்த மாதிரி கடன் வாங்கி செய்வதற்கு பதிலாக அவர்களை ஒருங்கிணைத்து கொண்டு எப்படி செயல்படணுங்கிறத பார்க்கணும்.
அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கான வேண்டிய வழியை வந்து அரசு செய்யணுங்கிறீங்க.
ஒரே ஒரு வரி சொல்லட்டுமா?
நல்லது நல்லது.
ஒரே ஒரு வரி சொல்லிடுறேன். 1.5 மாதத்துக்கு முன்னாடி அஜித்குமாரை பற்றி நிறைய பேசணும். இன்றைக்கி அவங்க அம்மாவுக்கு நல்லது நடந்துருச்சா, அவன் தம்பிக்கு வேலை கிடச்சிருச்சான்னு நானும் நீங்களும் கவலைப்படலை. இந்த லட்சணத்தில் நாம் இருந்தோம்னா தமிழ்நாட்டை திருடுவதை தவிர இந்த திமுக ஆட்சி வேற எதையுமே செய்யாது.
அரசுக்கு ஒரு முக்கியமான கருத்தையும் சொன்னீங்க. அதாவது போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசு இறங்கணும். இது இப்போ தொடக்கமாக இருக்குது. அடுத்தடுத்த பெரும்புள்ளிகள் இந்த தொழிலை இறங்குறதுக்குள்ள அரசு நடவடிக்கை எடுக்கணுங்கிறீங்க.
அதனால தான் இவன் மாட்டி விடப்பட்டிருக்காங்கிறத நீங்கள்
நல்லது நல்லது.